வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. இஸ்ரேலில் தாக்குதலில் பலியானோர் எண்ணிக்கை நானூற்றி தொண்ணூற்றி இரண்டாக அதிகரிப்பு. பரீட்சை வினாத்தாள் முறைகேடு சந்தேக நபருக்கு விளக்கமறியல். ஷகிப் அல் ஹசன் விளையாடுவதில் சந்தேகம். இனி விரிவான செய்திகள். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை, மாத்தளை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளி வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் முறைகேடு தொடர்பில் கைது செய்யப்பட்ட தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் சந்தேக நபர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அவர் எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர் குழு ஒன்று முறையான விசாரணையை கோரி குற்றம் புலனாய்வு திணைக்களத்தில் முன்னதாக முறைப்பாடு செய்திருந்தனர். இதனை அடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் பரீட்சைகள் திணைக்களமும் விசாரணைகள் முன்னெடுத்து வருகின்றன. இந்த நிலையிலேயே மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். தெற்கு லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் பலியானோர் எண்ணிக்கை நானூற்றி தொண்ணூற்றி இரண்டாக அதிகரித்துள்ளது. குறித்த தாக்குதல் கடந்த இருபது ஆண்டுகளில் நடந்த மிக மோசமான தாக்குதல் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த தாக்குதலில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இந்திய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் அணியின் சகிப் அல் ஹசன் விளையாடுவதில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. முதல் போட்டியில் அவரது விரல் காயம் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவருக்கு முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் இன்னும் அவர் காயத்தில் இருந்து முழுமையாக குணமடையவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர் தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பில் உள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. போட்டி ஆரம்பமாவதற்கு முன்னர் மீண்டும் நடத்தப்படும் சோதனையின் மூலம் சகிப் அல் ஹசன் உடற்தகுதி ஆராயப்பட்டு அவரை குறித்த போட்டியில் இணைத்துக் கொள்வதா இல்லையா என்ற தீர்மானம் எட்டப்படும் என கிரிக்கெட் தகவல் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.